சூப்பர் Maadu, சூப்பர் Maadu. தம்பி கைத்தை அறுத்து விடுங்க, கைத்தை விடுங்க. அண்ணா கதவு திறந்து விடுங்க.
வழங்கும் ஒரு சைக்கிள். பைக்கில் திருப்பதி அவர்களது காலை சில்லானி வாத்தியார் மகன் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரு அண்ணா கை கூட கொஞ்சம் கை கூட ஒரு தங்க காசு.
பதிரிச்சுப்பா ஏற்கனவே.
மணி அங்கிள் சார்பாக டிராவல் பேக் ஒண்ணு. தம்பி உள்ள வந்து கட்டாரு தம்பி. மணி அங்கிள் சார்பாக டிராவல் பேக் ஒண்ணு. போயிட்டு அண்ணா இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள் ஒண்ணு கொடுத்தாங்க. டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. டிராவல் பேக் டைனிங்
சௌமி Maadu வரக்கூடிய காலைக்கு ஒரு குக்கரு. ஊப்பங்குடி ராஜா வழங்கும் ஒரு குக்கரு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. ஏ Maadu உள்ள வருது, Maadu உள்ள வருது, Maadu ரிட்டர்ன் வருது, பின்னாடி வரிசையில வருது. மாட்டின் உரிமையாளர் பின்னாடி எச்சரிக்கையா இருங்க.
காட்டுச்சு கம்பெனி இது.
மாட்டுக்காரரு, உங்க மாட்டை யாரும் பிடிக்க கூடாதுன்னா வீட்டுல வச்சுக்கோங்க. மாட்டை பிடிக்க கூடாதுன்னா வீட்டுல வச்சுக்கணும். இங்க எதுக்கு கொண்டு வந்தீங்க? மாட்டை எடுத்துட்டு போங்க. மாட்டை எடுத்துட்டு போங்க.
குமாரி Maadu ரிட்டர்ன் வருது, கொஞ்சம் கவனமா இருங்க. மாட்டின் உரிமையாளர்கள் வரிசையில Maadu ரிட்டர்ன் வருது.
மாட்டை எடுத்துட்டு போப்பா. நீ எதுக்கு போய் மாட்டை உள்ள விட்ட?
அடுத்து வரக்கூடிய காலை சாமநத்தம் முருகன் பால்பண்ணை ஜெயராஜ் Maadu ஆர்கன் கண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா நத்தம் நம் மாடுபிடி
லிங்கா Maadu வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் நமது சார்பாக ஒரு பட்டுச்சேலை. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது.
பாஸ்கரன் பிரேம் ஸ்டுடியோ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பா பட்டு செல்வனும். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அங்க வாங்கிக்கிற பரிசு. அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் காளியப்பன் சச்சின் Maadu ஜான் பிரிட்டோ உத்தியமாதா சிஎன்சி ஊட்டுவர்க் சார்பா ஒரு வயர் கட்டிலு. சூப்பர், அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அடுத்த டோக்கன் கொடுக்க
Maadu தேனி சுதய Maadu சிவா தம்பா எலக்ட்ரானிக் சார்பாக ஒரு சீலிங் ஃபேனு. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. அடே Maadu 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 அடே கதவு போட்டு Maadu ரிட்டர்ன். Maadu ரிட்டர்ன். Maadu ரிட்டர்ன். கதவு போட்டு Maadu
ஒன்றரை ஒன்றரை லட்சம்.
ஏங்க மாட்டுக்காரரு மாட்டை பிடிக்க சொன்னா சூப்பர் சூப்பர்ங்கிறாங்க பாருங்க.
ஏய் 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 கை கை
அவங்க அந்த அண்டாக்காரரு அவரை மாட்டை
Maadu ரிட்டர்ன். கதவு போட்டு Maadu ரிட்டர்ன்.
உன்னால என்ன பண்ண முடியுமா சிறப்பாக பண்ணிட்டேன்.
பிடிக்க சொல்லுங்க.
வேடம்பட்டி ஒன்றியம் பெரிய கருப்பன் கோவில் காலை கரு
இங்கே நல்லா என்ன சின்ன படியா வந்திருக்கேன்.
இப்போ நீதி எதுக்கு வந்திருக்காரு? ஏன்னா
தளபதி பிரியாணி சென்னை சார்பாக ஒரு மெத்த, நம்ம பிரியா சார்பாக பட்டு சேலை. கருங்குளம் வேளாங்கண்ணி மாடு தளபதி பிரியாணி சென்னை அவர்கள் சார்பாக ஒரு மெத்த. ஒரு ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரு ஆள் பிடி. இல்ல இல்ல மாட்டுக்கார நீ வாங்கிக்க, நீ மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. மாட்டு திரும்ப மாட்டுக்கார கொடுங்க, புரியாது கொடுக்க வேணா, மாட்டுக்கார கொடுங்க. டேய் தம்பி நீ விடு தம்பி. டேய் ஒரு பட்டு சேலை வரக்கூடிய மாட்டுக்கு முள்ளிப்பாடி செபஸ்டியர் அவர்கள் சார்பாக ஒரு வயல் கட்டிலு.
ஏ விளையாட்டு மாடுறா, விளையாட்டு மாடுறா, விளையாட்டு மாடு, விளையாட்டு மாடு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. தம்பி கைத்தை அவுத்து விடுங்க, கைத்தை விடுங்க. அண்ணா கதவை திறந்து விடுங்க. அண்ணா கைத்தை விடுங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி.
ப்ரொமோட்டர்ஸ் டிஎஸ்பி சௌமி மின்னல் விக்கி நினைவாக மருத பிரதேச மாடு ஆரியன் கண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. காலை வெற்றி பெற்றது.
என்னடா பண்ற?
மட்டப்பாறை ஆதேஷ் மாடு, திண்டுக்கல் மட்டப்பாறை ஆதேஷ் மாடு. சாமி பிரதேச வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சார்பா ஒரு பட்டு சேலை. பரிசு போ, அப்படியே ஓட்டி ஓடிடு போ. பழங்கிற கரைச்சல்யா அப்படியே கூட்டு போங்க. சூப்பர்யா கூட்டு போ. ஆர் விஸ்வநாதன் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது.
இந்த பையன் யாரு?
அதுதான் ஏறுது, நல்லா ஸ்பீடாக ஏறுது.
இந்த பையன் யாரு?
சின்ன கருப்புசாமி கோயில் காலை அருமையான படியா விட்டாரா? நல்லபடி
ஏ இந்த பையனை வெளியேற்றுப்பா.
காலை வெற்றி பெற்றது. சாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
பாய் அந்த தானே
ஏன் தேமுதிக கென்னடி வழங்கும் வெள்ளி காசு ஒண்ணு. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு.
இந்த ஏற்கனவே பண்ணி ஏத்துனேன், நல்லா ஏறுது.
சேர்வை மாடு மரவப்பட்டி வடிவேல் சேர்வை மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு.
அந்த நம்ம நார்மல்
புனித அருளானந்தர் சங்கம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
இது
காலை வெற்றி பெற்றது.
என்னது?
இது ரிட்டன் போற மாடு, யாரும் பிடிக்காதீங்க, பாதுகாப்பா இருங்கப்பா.
எந்த மாடுப்பா இது? அவன் வந்துட்டு உள்ள ஓடிச்சுல. இல்லை இது ஊருடா, தெரிஞ்ச மாதிரி தானே.
விட்டுருங்க போகட்டும். நீங்க யாரும் பிடிக்காதீங்க, விட்டுருங்க போகட்டும். அது பாட்டுக்கு. ஏ மாட்டு உரிமையாளர் யாருப்பா?
நல்லா வருதா? நல்லா வருதா பையன்?
வானே என்னன்னு போயிட்டு ரிட்டன் வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கானே. வானே கையில பிடினே அண்ணே. ஏ அந்த கையில எடுத்து போடியா. ஏய் தம்பி பசத்துண்டு அந்த கையில எடுத்து அவர்கிட்ட போடு. அண்ணே கூப்பிண்ணே, கூட்டு போனேன் போனேன்.
போச்சுடா, கழட்டிட்டாரா.
என்னன்னு நீங்க
தம்பி, உங்க மாடு வந்த மாதிரி எல்லாரும் மாடும் வரணுமா இல்லையா?
ஏய் அப்படியே ஓட்டுங்க ஓட்டுங்க. காலைக்கு பரிசு ராஜபாட் கடவுள் ஸ்டுடியோ சார்பாக ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது. பர்னிச்சர் மார்ட் சிவகங்கை அவர்கள் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு.
நல்லா இருக்கு.
காலை வெற்றி பெற்றது.
இறக்குனே.
பாக்கியம் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. ரெண்டு ரெண்டு சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். Tamilnadu Jallikattu பேரவை தலைவர் அவர்களது மகன் பி ஆர் சாமி அண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். பி ஆர் அருமையானபடியா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அண்ணே வயர்கட்டில் ஒன்று கொடுத்துருங்க.
தம்பி, உங்க மாட்டை கூட்டிட்டு போங்க, மாட்டை கூட்டிட்டு போங்க. ஏ, மாட்டை கூட்டிட்டு போப்பா,
அடுத்து வரக்கூடிய காலை தேனி மாவட்டம் கருவேல் நாயக்கன்பட்டி டிஎஸ்பி சௌமி பிரதர்ஸ் மாடு, டிஎஸ்பி சௌமி பிரதர்ஸ் மருது மாடு.
மாட்டை கூட்டிட்டு போ.
Karuvel Nayakkanpatti D S Pathur P R S Komban காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு. கைலை ராஜா நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு சீலிங் ஃபேன், ஒரு சீலிங் ஃபேனு. அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி கோவில் மாடு, வெள்ளாளப்பட்டி கோவில் மாடு கரிசல் சாரன் ஆண்டன் சார்பாக ஒரு சீலிங் ஃபேனு காலை. Tamilnadu Jallikattu பேரவை பி ஆர் மாடு, Tamilnadu Jallikattu பேரவை பி ஆர் மாடு ஒரு பிரிட்ஜ் காலை வெற்றி பெற்றது. தேனி வழக்கறிஞர் அவர்கள் வழங்கும் ஒரு பிரிட்ஜ் காலை வெற்றி பெற்றது. பரிசு
அவன் கையில இருந்து கேமரா வாங்குங்க.
ஒரு வயர் கட்டிலு, பகத்சிங் கபாடி குழு வழங்கும் ஒரு வயர் கட்டிலு நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு.
அந்த பையன் கையில இருந்து கேமரா வாங்குங்க.
சூப்பர் காலை வெற்றி பெற்றது.
எல்லாருமே அந்த பல்பு மேல ஏறிட்டாங்க.
பரிசு
ஏய் தலையை வெளியேறு, வெளியே போறாங்கடா.
டோக்கன் கொடுங்கப்பா.
ஏ தம்பி, நீங்க எதுக்குப்பா இங்க நிக்கிறீங்க?
கடைப்பாறைப்பட்டி காளியம்மன் கோவில் மாடு வரக்கூடிய காலைக்கு டாக்டர் இன்பசேகரன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ரெண்டு ஆரிய ராமமூர்த்தி காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு. ஓமாதா குழந்தைராஜ் குழந்தை மினிவேன் சர்வீஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஓமாதா மினிவேன் சர்வீஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சேலை. ஒரு ஆள் நல்ல பிடி விட்டாத. சூப்பரியா சூப்பரியா நல்ல பிடி, அருமையான பிடி. இன்னும் ஒரு சுத்து சூப்பரியா நல்ல பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கைதட்டிற்கு உற்சாகப்படுத்துங்க. அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் மட்டம்பாறை ஊராட்சி மன்ற கூடிய காலைக்கு பரிசு.
ரெண்டு பேரும் வெளியே இருப்பா.
ஒரு கட்ட ஆரோக்கியத்தார் சர்பா சீலிங் ஃபேன் ஒண்ணு, நம்ம பிரியா சர்பா பட்டு சேலை ஒண்ணு. நல்ல பிடிப்பா விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏன் பின்னாடி இருப்பேன், பாய் பின்னாடி இரு, பாய் பின்னாடி இருப்பேன், பின்னாடி.
காளிவாசல் முனீஸ்வரர் மாட்டின் மாடு கைலை ராஜன் நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு சீலிங் ஃபேனு. ஒரே படி அருமையான படி விட்டாதப்பா. சூப்பரியா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கைலை ராஜன் விழா என்கிற
ஏன் அந்த பையனை வெளியே விடுங்கப்பா.
வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சேரு.
முன்னாடி மாடியா.
வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சேரு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
ஏய் தம்பி, ஏய் தம்பி, அவனை கூப்பிடுப்பா. மாட்டை கூட்டிட்டு போறியா என்ன சொல்ற?
நம்ம பிரியா சார்பாக பட்டுச்சேலை, நம்ம பிரியா சார்பாக பட்டுச்சேலை. தம்பி ஒரு ஆள் படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் கவுரு நிறைய போட்டு கவுத்தோட வருது, கவுத்துல மாட்டிக்காதீங்க. கைத்த விடு. ஒண்ணு நீ கொண்ட அனுப்புற வரைக்கும் மாட்டு அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல. போ. சார்பாக பட்டுச்சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நான்ஸ்டிக் தாபா ஒண்ணு வரக்கூடிய மாடு, நான்ஸ்டிக் தாபா ஒண்ணு. நம்ம நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. மாடு வெற்றி பெற்றது. தளபதி பிரியாணி கடை சார்பாக ஒரு சேரு, நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. நல்லா படி, நல்லா படி.
என்ன இந்த போய்
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தளபதி பிரியாணி கடை சார்பாக ஒரு மெத்த, தளபதி பிரியாணி கடை சார்பாக ஒரு மெத்த, நம்ம பிரியா சார்பாக பட்டுச்சேலை. மாடு வெற்றி பெற்றது. தளபதி பிரியாணி கடை சார்பாக ஒரு மெத்த, நம்ம பிரியா சார் நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. சென்னை மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய மாடு அண்ணா மாடு திரும்பி வருது, அப்படியே ஓட்டி விடுங்க. பாதுகாப்பு மாட்டை கைட்டு விடுங்க, கைட்டு விட்டு விடுங்க. மாடு வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு, வரக்கூடிய மாட்டுக்கு சீலிங் ஃபேனு. நம்ம பிரியா சார்பாக பட்டுச்சேலை. மாடு வெற்றி பெற்றது. ஜாலி பிரதேச சார்பாக ஒரு டைனிங் டேபிள். ஜாலி பிரதேச சார்பாக இல்ல மாடு வெற்றி பெற்றது. மாடு வரக்கூடிய மாட்டுக்கு சேவுகா ஐயன், சேவுகா ஐயன் பேக்கரி கைதை போட்டு கூட்டிட்டு போனேன்.
சும்மா மஞ்சுது.
அப்படியே பையா கூட்டிட்டு போனேன். நம்ம மாதிரி தான் அப்படியே பையா கூட்டிட்டு போனேன். பையா அப்படியே கூட்டிட்டு போனேன்.
ஏய் ஸ்பைடர்மேன் சாரதி
அண்ணா கூட்டிட்டு போனேன். அண்ணா இதை நான் மாட்டுக்கு ரெண்டு கவர் தான் இருக்க, வேற கவர் எங்கண்ணே? ஒன்னா முடிஞ்சு பெரிய ரோட்டா போட்டு விடுங்க. ஏன்னா போட்டு நீங்க மாட்டுக்கிறேன் அந்த ரெண்டு பேர்த்து ஒன்னா முடிஞ்சு போட்டு இழுத்துட்டு போனேன். ஏன்னா உனக்கு மாடு நிக்கிறதா? அப்புறம் ஏன் மேலே இருந்துகிட்ட நீங்க? மாடு ஒன்னே நம்புற, நீ தானே மாட்டை நம்ப மாட்டேங்கிறா. அடுத்து வரக்கூடிய மாடு ஜி எம் உதயா உதயா பிரதேஷ் நாகூர் சாதிக்கு மாடு. வரக்கூடிய மாட்டுக்கு இளைய பாரதம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை.
சொல்ல அதான் பார்த்து கூப்பிட்டேன். நீ பார்த்து எழுதிருப்பேன்னு பார்த்தா பார்த்தா என்ன புதுசா?
பாதுகாப்பு கூட அந்த இருக்கிறவங்க வெளியே வரணும்னு சொல்றேன். பாதுகாப்பு கூட சார்பாக ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை வரக்கூடிய மாட்டுக்கு.
இல்ல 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 இல்ல, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய மாடு நிலக்கோட்டை பள்ளப்பட்டி பாண்டார மாடு. நிலக்கோட்டை பள்ளப்பட்டி பாண்டார மாடு. மாட்டை விடுங்கண்ணே. அண்ணே மாட்டை அப்படியே கூட்டிட்டு போனேன், உள்ள திருப்பி கூட்டிட்டு போனேன், கூட்டிட்டு போனேன். பெயிண்டர் செவசியர் அவர்கள் சார்பாக ஒரு பேசன், வீராஜன் சார்பாக ஒரு வெள்ளி காசு. வரக்கூடிய மாட்டுக்கு பெயிண்டர் செபஸ்தியர் சார்பாக ஒரு பேசன், வீராஜன் சார்பாக வெள்ளி காசு, நமது பிரியா சார்பாக ஒரு பட்டு சேர்வை மாடு. வரக்கூடிய மாட்டுக்கு கொண்டே ராஜ் சார்பாக ஒரு பேசன். வரக்கூடிய மாட்டுக்கு கொண்டே ராஜ் சார்பாக ஒரு பேசன், கொண்டே ராஜ் சார்பாக ஒரு பேசன். இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய மாடு திண்டுக்கல் மாவட்ட மாடு மகாலட்சுமி பில்டிங் மெட்டீரியல்ஸ் அவர்களோட நாஸ்டிக் தபா. அந்த மாட்டுக்கு மகாலட்சுமி பில்டிங் மெட்டீரியல்ஸ் வழங்கும் நாஸ்டிக் தபா. நம்ம பிரியா பட்டு சேலை வெளியே மாட்டு கை வைக்காத தம்பி. என்னடா ரெண்டு பேரா தம்பி, டேய் ஒரு ஒரு ஆள் புடிச்சு போட்டும்டா, சேர் வாங்கிட்டும்டா. டேய் டேய் தம்பி மாடு ஏறு தம்பி, அமைதியா இருடா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய மாடு கொசவட்டி சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி மாடு. என்றென்று நண்பர்கள் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வரக்கூடிய மாட்டுக்கு சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி ராமா மனோகர் மாடு நண்பர்கள் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள். நமவே பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. யாராவது ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர் தம்பி, திருப்தி பண்ணல, திருப்தி இல்ல. மாடுபிடி சாரி மாட்டு சேலை. மாட்டின் பேர் வந்து ஆதிராவா. கேஜிஎஃப் ரெண்டு பார்த்துட்டா இல்ல கேஜிஎஃப் ஃபர்ஸ்ட் பார்த்தான்னு தெரியல. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஜெயமாடு. வரக்கூடிய மாட்டு வரக்கூடிய மாட்டுக்கு மதுரை கே புதூர் ஏசி பாண்டி அவர்கள் சார்பாக ஒரு சீலிங் மேனு. நம்ம சார்பாக சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. மாடுபிடி வீரர் நல்லா புடி, மாடுபிடி வீரர் சூப்பர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி தம்பி டச்சர் கொண்டு வரா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். டச்சர் கொண்டு வாங்கப்பா, டச்சர் கொண்டு வாங்க.
ஏய் எதுல ஏய் ஏய் எது?
நத்தம் நத்தம் செவல, நத்தம் செவல. பத்திர எழுத்தாளர் சுரேசன் சார்பாக ஒரு மிக்ஸ். பத்திர எழுத்தாளர் சுரேசன் சார்பாக எமக்கான ஊராட்சி மன்ற சுரேசன் சார்பாக ஒரு மிக்ஸ். தம்பி பிடிக்கிற டிஸ்டர்ப் பண்ணாத, அவன் நல்லா பிடிச்சிருக்கேன். மாடுகளை கொஞ்சம் அமைதியாரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி டோக்கன் கொடுக்குற நீங்க ஆசைப்படுறீங்க. அடே மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். கனவு பிடிக்க மாடு ரிட்டர்ன். டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் ஒரு தல்றா விட்டு ஏன்டா கொடாரி ஒரு மாட்டை என்ன
என்னம்மா ஏமாந்து போச்சு. யாருக்கு யாருக்கா?
பிஆர் பேரவை நத்தம் முழுக்கோடு ஏழு குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெறுது. ஆனா இதை பாதுகாப்பு கொடுக்க பாருங்க மாமா. அதுக்கு போய் ஒரு பட்டு சேலை வரக்கூடிய மாட்டுக்கு கொண்டே ராஜ் சார்பாக ஒரு பேசனு, நம்ம சார்பாக ஒரு பட்டு சேலை. சூப்பர் சூப்பர் தம்பி, விட்டாத உன் முயற்சிக்கு வாழ்த்துக்கள், விட்டாத. நான் மாடு கீழே வந்தாலும் குடிப்பது விடாம பிடிக்கிறாரு.
பரிசு பொருள் வச்சிருக்கிற இடத்துல இடத்துல பாருங்க, எல்லா லேடிஸும் குழந்தைங்களும் மேலே ஏறி உட்கார்ந்துருக்காங்க.
ஒரு சேர் கொடுத்து விடுங்க, மாட்டுக்கு ஒரு சேர் கொடுத்து விடுங்க.
இறக்கி விடுங்க எல்லாத்தையும் கீழே. அங்க பாருங்க, அந்த பையன் முன்னாடி வந்து
நம்ம பிரியா நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை, தாலி பிரியா சார்பாக ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பாக யாராவது ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி.
சிகப்பு கலர் சுடிதார்.
பாத்தியா ரெண்டு பேரும் விட்டுட்ட, ஒரு ஆள் பிடிச்சதா பிடிச்சிருக்கால. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை, மாடு வெற்றி பெற்றது. வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் கோண்டப்பட்டி மகேந்திரன் காரி குட்டை. சூப்பர் மாடு தம்பி, நல்லா புடுறா, விட்டுட்டாண்டா. மாடு வெற்றி பெற்றது. ஆனா மாடுகள் நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணா நல்லா வீடியோ எடுக்கணே, சூப்பர்ண்ணே. மாடு எடுத்து அவங்க அவர் மாட்டுக்காரர் சூப்பரா வீடியோ எடுக்கிற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
என்ன அவர் என்ன
தம்பி நல்லா பிடியா, நான் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ரெண்டு ஆள் பிடிக்க கூடாது, ஒரு ஆள் பிடி.
அவர் எடுக்கலையா? எடுக்கலையே.
இல்ல இல்ல இல்ல.
சொல்ல வேண்டியதானே.
நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை, நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. தம்பி கொம்ப பிடிச்சு பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. காமராஜ் பிரதர்ஸ் கேடி மாடு, அண்ணன் மாடு சூப்பர். ஆனா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வெயிட்டிங் சார்பாக டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பாக. டேய் கட்டு தம்பி, டேய் மாட்டுக்கார தம்பி, பாத்தியா மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார் தம்பி. மாட்டுக்கார தம்பி, நீ இளந்தண்டல் சார்பாக ஒரு குக்கர், இளந்தண்டல் சார்பாக ஒரு குக்கர், ஒரு சேரு, நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஆர்கே மொபைல் சார்பாக ஒரு தபா வரக்கூடிய மாட்டுக்கு நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை, தபாவை ஒரு பட்டு சேலை, ஒரு குக்கர் வரக்கூடிய மாட்டுக்கு ஏ என் ராஜா உருப்படி சார்பாக ஒரு குக்கர், நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை, நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. தம்பி என்ன போய் பின்னாடி இருந்து போய் பழைய சுத்த பாக்ஸ் போட ஒரு டப்பா வாங்கி கொண்டிருப்போம் போல. அடுத்து வரக்கூடிய மாடு அமைச்சர் பெரியசாமி சார்பாக புளியங்குளம் மாடு.
ரெண்டாவது தடவை.
அந்த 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 சின்ன அந்த சின்ன பிரைஸ் வந்து பின்னாடி பின்னாடி மரம் மாட்டு கொடுத்துருங்க. அந்த மஞ்சப்படி போன மாட்டு முருகன் மாநகராட்சி ஒப்பந்த காணிட் அவர்கள் சார்பாக ஒரு குடம் ஒண்ணு, நம்ம பிரியா சார்பாக பட்டு சேலை. மாடு வெற்றி பெற்றது. வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு டை. அண்ணே விடுங்க, கவனம் கவனம் கழுத்தா. அண்ணே அண்ணே ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா, சூப்பர், ஒரு ஆள் புடி.
ஐயா கமிட்டி யாரு?
ஒரு ஆள் படி கூட்டிட்டு போங்க. போ மாட்டுக்காரன் அப்படியே போ. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாடு இந்த பேச்சுக்கு இந்த மாடு அடுத்த ஒரு மாடு அந்த பேச்சு அடுத்த பேச்சு அடுத்து உள்ள வந்துருவாங்க. ஒரு சேரு நம்ம பிரியா சர்வ பட்டுச்சேலை. ஆனா ஒரு ஆள் பிடிங்க. மாடுபடி வீரர் கூட மட்டும் ஒரு டைனிங் டேபிள். தம்பி ரொம்ப பிடிக்காம பிடியா. Maadu சூப்பர், Maadu சூப்பர். ஆனா பின்னாடி உதைக்கிற பாரு. Maadu வெற்றி பெறுது. அண்ணா.